Hello my dear brothers and sisters, welcome to NAMBINA Talks. இன்றைக்கி டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, medicines, மாத்திரை மருந்துகளை வந்து எந்த பானங்களோட சாப்பிடலாம், எந்த பானத்தோட சாப்பிடக்கூடாது, அதுதான் இன்றைக்கி டாப்பிக்கு. வாங்க டாப்பிக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து எதில் சாப்பிடக்கூடாதுன்ற லிஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் கடைசியில் எதில் சாப்பிட்லான்றதை நம்ம சொல்லி முடிப்போம் அந்த டாப்பிக்கை. இந்த ஃபஸ்ட்டு நான் சொல்ல வரும்போது வந்து alcohol. எந்த மாத்திரை மருந்துமே ஆல்கஹாலோட சேர்த்து நம்ம எடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா ஆல்கஹாலும் வந்து லிவரில் தான் மெட்டபலைஸ் ஆகும். அதே மாதிரியே நீங்கள் சாப்பிடக்கூடிய மாத்திரை மருந்துகள் வந்து ஆல்மோஸ்ட் 95% மருந்துகள் வந்து லிவரில் தான் வந்து மெட்டபலைஸ் ஆகி அந்த ட்ரக் வந்து உங்களோட ரத்த ஓட்டத்துக்குள்ளே உள்ளே போகும். ஸோ ரெண்டுமே ஓவர் the பீரியடில் ரெண்டுமே லிவரில் மெட்டபலைஸ் ஆகும்போது லிவர் டாக்ஸிசிட்டி, லிவர் டேமேஜ் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கல்லீரல் நோய்கள் வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் இன்டர்னல் ப்ளீடிங், வயிறுக்கு உள்ளேயும் உள்ளேயும் ப்ளீடிங் வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஆல்கஹாலோட மாத்திரை முதல்ல எடுக்கும்போது. அதே போல் சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா வாமிட்டிங் வரலாம், தலை வலி, குமட்டல் அல்லது தலை சுற்று, டிப்ரெஷன், இப்படி பல சைடு எஃபெக்ட் வரலாம் ட்ரக்கையும் ஆல்கஹாலையும் மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ ஆல்கஹாலோட ட்ரக்கை மிக்ஸ் பண்ணவே கூடாது. இது number 1 point. Number second, carbonated beverages, அதாவது காற்று அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள். பேர் சொல்லணும்னா பெப்சி, கொக்கோ கோலா, ஃபேண்டா அந்த மாதிரியான குளிர்பானங்கள். அதோடையும் சேர்த்து நம்ம எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கார்போனேட்டட் பீவரேஜஸில் கார்போனேட்டட் சொல்லும்போதே கார்பன் டை ஆக்சைடு அதில் இருக்குது, ப்ளஸ் கஃபீன் இருக்குது. இந்த பீவரேஜஸில் போகலாம். கஃபீனை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மூலப்பொருளை, மாத்திரையில் இருக்கக்கூடிய மூலப்பொருளை வந்துட்டு ஒன்று ஆக்டிவேட் பண்ணிவிடும், ஜாஸ்தியாக பண்ணிவிடும், அல்லது வேலை செய்ய விடாமல் தடுத்துரும். கார்பன் டை ஆக்சைடு அதே மாதிரி தான் உங்களோட மாத்திரை மருந்தில் இருக்கக்கூடிய அந்த மருந்தோட மூலப்பொருளை கம்ப்ளீட்டாக டேமேஜ் கூட பண்ணிடலாம்னு சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிறதுனால கார்பனேட்டட் பீவரேஜஸில் தொடவே கூடாது. இதோட ட்ரக்கோட எந்த மாத்திரை மருந்து சாப்பிடும்போது. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஜூஸஸோட fruit juice, grape juice, orange juice, lemon juice, இந்த மாதிரி ஜூஸஸ், ஆப்பிள் ஜூஸ் இல்லைன்னா சாப்பிட இதோட சேர்த்து மாத்திரை மருந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து சிட்ரஸ், இதெல்லாம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, சிட்ரிக் ஆசிட் இருக்கும். ப்ளஸ் அதோட கூட வந்துட்டு ஃபியூரோகோமாரின்னு சொல்லக்கூடிய சில கெமிக்கல்ஸ் இருக்கும். இந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய மாத்திரை மருந்தோட மூலப்பொருளோட ரியாக்ட் பண்ணி அதை வேலை செய்ய விடாமல் தடுத்துரும் ஒன்று, அல்லது வேலை அதிகமாக செய்ய வைக்கும். வேலை அதிகமாக செய்ய வச்சாலும் என்ன ஆகும்னா, நீங்கள் மாத்திரை மருந்தில் எந்த மருந்து சாப்பிட்றீங்களோ அந்த மாத்திரைக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கோ அதுவும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். எப்படி வேலை அதிகமாகுதோ, உங்களுக்கு பயன் அதிகமாக கிடைக்குதோ, அதே மாதிரியே மாத்திரை மருந்தோட சைடு எஃபெக்ட்டும் வர வாய்ப்புகள் இருக்குது அதோட வேலை அதிகமாச்சுன்னா. ஸோ ஃப்ரூட் ஜூஸோடு சேர்ந்து எடுக்கவே கூடாது. இது நம்பர் 3. அடுத்து நம்பர் 4 பார்த்தீங்கன்னா மில்கோட நம்ம நினைப்போம் பால் வந்து ரொம்ப நல்லது, பாலோட சேர்த்து எல்லா மருந்தையும் சாப்பிட்லான்னு. பட் அது செய்யவே கூடாதுங்க. பால் நல்லது தான், இல்லைன்னு சொல்ல, தனியாக சாப்பிடும்போது மட்டும். பட் மருந்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் கேட்டிங்கன்னா, பாலில் வந்து கால்சியம் இருக்குது. ஸோ கால்சியம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரையோட சேர்ந்து கால்சியம் சால்ட்டாக மாறி மாத்திரையை கம்ப்ளீட்டாக எஃபெக்டே இல்லாமல் பண்ணிடும். குறிப்பாக ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிடும்போது, ஆன்டிபயோட்டிக்ஸ் லைக் நீங்கள் பார்த்தீங்கன்னா amoxicillin, tetracycline, doxycycline, ofloxacin, ciprofloxacin இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிடும்போது ஒரு தீவிர ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும், டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதியிருப்பார், ஒரு வாரம் 10 நாளைக்கு சாப்பிடணும்னு. நீங்கள் சாப்பிட்டு மாத்திரை மருந்து வேலையே செய்யலைன்னு சொல்லுவீங்க. காரணம் இந்த மாதிரி ஏதாவது ரீசனாக இருக்கும். பால் சாப்பிட்ருப்பீங்க மாத்திரையோடு சேர்ந்து, அல்லது மாத்திரை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் பால் சாப்பிட்ருப்பீங்க. அது என்ன பண்ணால் இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் பண்ணி மாத்திரையை வந்து வேலை செய்ய வேணால் தடுத்துரும். ஸோ பாலோட சேர்த்து சாப்பிடவே கூடாது. எதை பாலோட சேர்த்து சாப்பிடலாம்னா விட்டமின் டியை மட்டும் பாலோட சேர்த்து சாப்பிடலாம். ஏன்னா விட்டமின் டியும் மில்க்கும், மில்கில் இருக்க கால்சியமும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. கால்சியம் இருந்தால் தான் விட்டமின் டி வந்து நம்ம செல்ஸ்குள்ளே போகும். அதனால் விட்டமின் டியை கால்சியத்தோடு சேர்த்து தாராளமாக எடுக்கலாம். அதனால தான் நீங்கள் எல்லா ப்ரிப்ரேஷன் டேப்லெட்டு சிரப்லாம் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி தனியாக வராது, வித் கால்சியத்தோட வரும். ஸோ அதை மட்டும் மில்கோட சேர்ந்து எடுத்துக்கலாம் நம்ம வந்துட்டு. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா டீ காஃபி. இதுலேயும் பால் இருக்குது, ப்ளஸ் பாலோட சேர்ந்து டீ காஃபியில் பார்த்தீங்கன்னா கஃபின் இருக்கும். குறிப்பாக டீயில் வந்து காஃபினோட சேர்ந்து டேனிக் ஆசிட் ஒன்று ஆசிட் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மாத்திரை மருந்தில் இருக்கிற மூலப்பொருளை வந்து டேமேஜ் பண்ணும். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக சாப்பிட்றீங்களோ அந்த பர்பஸ் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதோட ஆக்டிவிட்டி ரொம்பவே குறைஞ்சிரும். குறிப்பாக நீங்கள் வந்து டீயும் அயன் டேப்லெட் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அயனோட பர்பஸே கிடைக்காது. நீங்கள் அனிமிக்காக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அயன் டேப்லெட் சாப்பிடுவீங்க. இந்த டேனிக் ஆசிட் அயனை ரியாக்ட் ஆகி அயனை வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்துரும் இந்த டீயில் இருக்கக்கூடிய டேனிக் ஆசிட். ஸோ காஃபி டீயோடு எந்த மருந்தையும் எடுக்காமல் இருக்கிறது பொதுவாகவே நல்ல விஷயம். இது அஞ்சாவது. ஸோ ஆறாவதாக பார்க்க போகிறது தான் முக்கியமானது, வித் வாட்டர். ஸோ வாட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு வாட்டர் இருக்குது, ஹாட் வாட்டர் இருக்குது, ஆர்டினரி வாட்டர் இருக்குது. கோல்டு வாட்டரோடையும் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து சில்லுன்னு இருக்கிற தண்ணியோட நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் மாத்திரை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சில்லுன்னு இருக்கிற வாட்டர் என்னென்னா மாத்திரையை கரைக்கிறதுக்கு, டிசால்வ் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ ப்ராசஸ் டிலே ஆகும். நீங்கள் சாப்பிட்ட பர்பஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும், அல்லது கிடைக்காமலே போகலாம் கோல்டு வாட்டரோட சேர்த்து சாப்பிடும்போது. ஹாட் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரும் அதே மாதிரி உங்களோட மூலப்பொருள், அந்த அதாவது மாத்திரையில் இருக்கக்கூடிய மருந்தில் இருக்கக்கூடிய மூலப்பொருளை டைரெக்டாகவே டேமேஜ் பண்ணக்கூடியது ஹாட் வாட்டர் வந்து ஒரு கேட்டலிஸ்ட்னே சொல்லலாம். நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்தை வேறு மூலப்பொருளோட மாற்றிடும், அதனால் பயனே இல்லாமல் போயிடும். ஸோ ஹாட் வாட்டர் நம்ம வந்துட்டு சாப்பிடவே கூடாது மாத்திரை மருந்தோட.
அப்போ எந்த வாட்டரில் சாப்பிடணும்னா ஆர்டினரி வாட்டருங்க. அதாவது boiled cold water, boiled cold water, கொதிக்க வச்ச ஆற வச்ச தண்ணீர்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கார்ப்பரேஷன் வாட்டரை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கலாம். இதில் மினரல் வாட்டர்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா plenty of mineral water plants இருக்குது, தௌசண்ட்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. அவங்க எப்படி அதில் இருக்கிற மினரல்ஸை வந்து அவங்க ப்ரொப்போர்ஷன், காம்போசிஷன் எந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதில் மினரல்ஸ் முன்ன பின்ன ஏறக்குறைய கூட குறைய இருக்கலாம். ஸோ மினரல் வாட்டர்னு சேர்த்து சாப்பிட்றது நல்லதில்லை. நார்மல் வாட்டரை நீங்கள் வீட்டில் குடிக்கிற வாட்டரை கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் மாத்திரை மருந்து சாப்பிட்றது தான் நல்லது. ஸோ இந்த பானங்கள்லாம் எப்போ சாப்பிடலாம் ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இதெல்லாம் சாப்பிடாத சாப்பிடாதுன்னு சொன்னேன்னா எப்படா சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னு புரியுது எனக்கு. எய்தர் நீங்கள் எதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, நான் ஆல்கஹாலை ஒமிட் பண்ணிடுறேன். ஆல்கஹால் சாப்பிடவே கூடாது. எந்த மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு 72 ஹவர்ஸ் alcohol பெட்லேயே இருக்கும். ஆனால் பிளட்லேயே இருக்கிறதுனால நம்ம வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டு பிரயோஜனமே கிடையாது. ஆல்கஹால் அப்படியே ஒமிட் பண்ணிடுறேன். மிச்சத்தை பொறுத்த வரைக்கும் fruit juice, milk, coffee, tea இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க. 30 மினிட்ஸ் முன்னாடி. அப்புறம் நீங்கள் மாத்திரை மருந்தை வாட்டரோடு எடுத்துங்க, தண்ணியோடு எடுத்துங்க. சப்போஸ் நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டிங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணி ஆனுங்க. ஒரு 1-1.5 மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு பாலோ ஒரு காஃபியோ டீயோ அல்லது வேறு ஏதாவது ஃப்ரூட் ஜூஸோ நீங்கள் குடிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் இந்த பானங்கள் எல்லாம் உங்கள் மாத்திரை மருந்தோட நேச்சரை அப்படியே மாற்றிவிடும். அதோட பர்பஸே உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். அதற்காகத்தான். ஸோ கன்க்ளூஷன், டேப்லெட்டாக இருந்தாலும் சரி கேப்சூலாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து தண்ணியோட மட்டும்தான் எடுக்கணும். வேறு எந்த பானத்திலையும் எடுக்கக்கூடாது. அதோட ஃபுல் ஆக்டிவிட்டி உங்களுக்கு பயன் கிடைக்கணும்னா வாட்டரோட மட்டும்தான் எடுக்கணும். Okay my dear brothers and sisters, இங்கே பேசப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் அமைக்கிங்க. அமுக்கி ஆல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங் this video. அடுத்த வாரம் இதே ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Take care. Till then, bye from NAMBINA.